வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் சரவணன் பேசுகிறேன். இன்று அன்னையர் தினம். இந்த அன்னையர் தினத்தில் என்னை வளர்த்து என்னுடைய உணர்வில் கலந்துவிட்ட என்னுடைய தாயை வணங்கி உங்கள் அனைவருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பது அகத்திய பெருமானுடைய வாக்கு. ஒரு தாயினுடைய இதயம் எப்படிப்பட்டது? நான் 5ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது என்னுடைய ஆசிரியை ஒரு கதை சொன்னார்கள். ஒரு தாயினுடைய இதயம் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகன் நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக இருந்தாலும் அன்பு மாறாது. நிச்சயமாக கெட்ட மகனை நல்வழிப்படுத்துவதற்கு தாய் ஒவ்வொரு நிமிடமும் முயற்சி செய்து கொண்டிருப்பாள். ஒரு குடிகார மகன், இந்த கதை ஒரு குடிகார மகன். அந்த குடிகார மகன் தினமும் குடிப்பதற்காக தாயை பணம் கேட்டு தொந்தரவு செய்வான். பணம் கிடைத்தவுடன் குடித்துவிட்டு வந்து விடுவான். ஒரு நாள் அவர்களுடைய தாயால் வேலைக்கு செல்ல முடியவில்லை, பொருள் ஈட்ட முடியவில்லை. அந்த நேரத்தில் வந்து பணம் கேட்பான். அந்த தாயால் தர முடியாது. அந்த ஆத்திரத்தால் அந்த தாயை ஓங்கி தள்ளி விட்டு விடுவான். தள்ளிவிட்ட பிறகு அந்த தாயினுடைய இதயம் வெளியே வந்து விழுந்து விடுகிறது. ஏதோ தவறு செய்து விட்டோம், பெரிய தவறு செய்து விட்டோம் என்பது அவருடைய மனதிற்கு தெரிகிறது. தெரிந்தவுடன் அவன் அங்கிருந்து அந்த இடத்தை விட்டு ஓடச் செல்கிறான், ஓட முயற்சிக்கிறான். ஓட முயற்சிக்கும் பொழுது அந்த இதயம் லேசாக துடிக்கும். அந்த இதயம் சொன்னது, மகனே, நீ போற பாதையில் பெரிய பாறாங்கல் ஒன்று உள்ளது, அதனால் பார்த்து செல். நீ தடுத்து விழுந்து விட்டாயானால் உனக்கு அது பெரும் துன்பமாக இருக்கும் அப்படின்று அந்த கதை முடியுது. இந்த மாதிரி தாங்க தாயினுடைய இதயம். அந்த தாய்க்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வான்புகழ் வள்ளுவர் ஒரு குறள்ல அழகா சொல்லியிருப்பார். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். நீங்க பிறக்கும் பொழுது உள்ள மகிழ்ச்சியை விட ஒரு தாய் எப்பொழுது மகிழ்வாள் என்றால், நீங்கள் கோடி கோடியாக சம்பாதித்து கொடுக்கும் பொழுதும் மகிழ மாட்டாள், நீங்கள் அதிகமான சொத்து சேர்த்து வைத்தாலும் மகிழ மாட்டாள். எப்பொழுது அவளுக்கு மகிழ்ச்சி அபரிமிதமாக இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்றவர்கள் உன்னுடைய மகன் சான்றோன், உன்னுடைய மகன் அறிவாளி, நல்ல விஷயங்களை அவனுக்கும் செய்து கொண்டு குடும்பத்திற்கும் செய்து கொண்டு மற்றவர்களுக்கும் செய்து வருகிறான் என்பதை கேட்கும் பொழுது அவள் அடைகின்ற மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அந்த மகிழ்ச்சியை ஒவ்வொரு மகளும் மகனும் தர வேண்டும். நமக்கு திருமணமான பிறகு எவ்வளவோ கருத்து வேறுபாடுகள் தாயினிடத்தில் இருக்கலாம். இருந்தாலும் நம்முடைய கடமையை, நம் தாய் காட்டும் கடமையை நிச்சயமாக ஒவ்வொருவரும் சிறிதும் தொய்வில்லாமல் செய்ய வேண்டும் என்பதே இந்த காணொலியினுடைய நோக்கமாகும். நன்றி, வணக்கம்.